Hi friends, welcome to my channel. நாளைக்கு என்ன டேட் பார்த்தீங்கன்னா 8/8/2024. 2024இன் கூட்டுத்தொகை 8. So 888 888 it's very very magical day. நீங்கள் என்ன பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கேட்டாலும் அவங்க தர்றதுக்கு தயாராக இருக்காங்க. ஓகேங்களா? உங்களுக்கு இப்போ நாளைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா 8 பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. க்ரீன் கலர் கேண்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து விளக்கு எடுத்துக்கோங்க, திருச்சல் நூல், எண்ணெய், தீப்பெட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சிகப்பு கலர் நூல் எடுத்துக்கோங்க, 3 ஸ்கெட்ச் பென்சில் எடுத்துக்கோங்க. தீபத்தை ஏற்றி வச்சுட்டு 8 பிரியாணி இலையிலும் உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்கள் பாசிட்டிவாக எழுதணும். அதாவது எக்ஸாம்பிள், பணம் வேணும்னா பணம் அப்படின்னு போட்டு 520 அப்படின்ற அந்த எண்ணெய் எழுதுங்க. அதுக்கப்புறம் ஆரோக்கியம், ஹெல்த் இஷ்யூஸ்னால் ஆரோக்கியம் எழுதுங்க. இப்போ வீடு கட்டணுமா வீடு கட்டணும், அதுமாதிரி பாசிட்டிவாக எழுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்ன டைம்க்கு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மார்னிங் 8 o'clock செய்யலாம், இல்லைனா 8:08 செய்யலாம். அதுமாரி நைட்டு 8 o'clock, அப்புறம் 8:08 PMக்கு, AM PM ரெண்டு டைம்லேயும் செய்யலாம். அதான் 8 இல்லைனா 8:08 இந்த டைம் தான் உகந்தது. மார்னிங் செய்ய முடியாதவங்க ஈவினிங் செய்யுங்க. அந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு ஒவ்வொரு இலையிலும் உங்களுக்கு என்ன தேவையோ 8 பிரியாணி இலையிலும் உங்களுக்கு 8 தேவைகளை நீங்கள் எழுதிட்டு என்ன பண்ணணும்னா 8 பிரியாணியிலும் ஒன்று மேலே ஒன்று வைத்து இந்த சிகப்பு கலர் நூல் போட்டு கட்டிடுங்க. கட்டி நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். அந்த ஸ்கெட்ச் பென்சில் பார்த்தீங்கன்னா பணம் அப்படின்ற ஓரியன்டில் எழுதினா க்ரீன் கலர் ஸ்கெட்ச் பென்சிலால் எழுதுங்க. ஹெல்த் இஷ்யூஸ் பற்றி எழுத போகிறீங்கன்னா ப்ளூ கலரால் எழுதுங்க. மற்ற மேனிஃபெஸ்டேஷன் என்ன வேணுன்றதுனாலும் அது ரெட் கலர் ஸ்கெட்ச் பென்சிலாக எழுதுனீங்கன்னா இன்னும் உங்களுக்கு சிறப்பான பலன் தரும். இது எல்லாத்தையும் நீங்கள் ஒன்று மேலே ஒன்று வச்சு அந்த சிகப்பு கலர் நூல் போட்டு கட்டி பத்திரமா வச்சுன்னு பூஜை ரூம்லேயே வச்சுன்னு விளக்க கையமுத்தி வச்சிடலாம். 24 ஹவர்ஸ் கழித்து மறுநாள் என்ன பண்ணணும், அதேமாரியே தீபத்தை ஏற்றி இந்த பிரியாணி இலையை நல்லா நம்ம வேண்டிட்டு அதில் காமிச்சு பேர்ன் பண்ணி அந்த பேர்ன் பண்ணதை கொண்டு போய் என்ன பண்ணணும்னா வெளியில் பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம ஊதி விட்டணும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். நாளை தினத்தை தவற விட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம்.